இப்போ கரும்பு ஓட்டினா வருஷத்துக்கு ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணலாம்.
ம்
சேடை ஓட்டினா மாதம் மாதம் ஆயில் சர்வீஸ் பண்ணி ஆகணும். வண்டி எடுக்கிறவங்க உழைப்பு இருந்தால் தான் இதோட கடனை அடைக்க முடியும்.
ம்
இல்லை நான் ஒரு டியூ போட்டுட்டேன், நான் மண் வண்டிக்கு வந்து விட்டு ஒரு டிரைவரை போட்டு நம்ம ஏன்னா சுற்றினே இருந்தால் இந்த டியூவை அடைக்க முடியாது. வண்டிக்காரன் வந்து கம்பெனி எடுத்து முடியும். ஒரு ஒரு அஞ்சு ஏக்கர் வண்டி எடுக்கலாம், டியூ கட்டலாம், உழைக்கலாம், சம்பாதிக்கலாம். ஆனால் அவங்களா உழைக்கணும், வண்டி எடுத்தவங்களா உழைக்கணும். டிரைவர் போட்டு உழைச்சி சம்பாதிச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, மீதியும் பண்ண முடியாது இந்த காலகட்டத்துக்கு.
ம்
இந்த வண்டிக்கு வந்து டீசல் கம்மியாக போகும். நீங்கள் சொன்னீங்களே எஃப்இ சொன்னீங்களே, அது வந்து டீசல் கொஞ்சம் கூடுதலாக போகும்.
ம் ஆமாம். ம்
இழுவை வந்து நல்லாயிருக்கும் அது.
ம்
இதோட அது இழுவு கொஞ்சம் கூடுதலாக போகும். டீசல் அது கூடுதலாக போகும். இது கொஞ்சம் டீசல் கம்மியாக தான் போகும். இல்லை இது வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு இது Sonalika வச்சுருந்தோம்.
ம்
அப்போ Sonalika வந்து அவன் கம்பெனிக்காரன் வந்து இந்த வண்டி நல்லா மைலேஜ் போகுது, வண்டி இந்த வண்டி எடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போய்ட்டு வெளியே அங்கே கம்பெனியில் போய்ட்டு ரெண்டு மூணு வண்டி ஓட்டி பார்த்தோம். ஓட்டி பார்த்து நல்லா சொல்லிட்டு இந்த வண்டி நாங்கள் எடுத்துன்னு வந்தோம். எல்லாம் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், சாயங்காலம் ஆறு மணிக்கு ஓட்டுவோம்.
ஓகேண்ணா.
நாங்கள் மாதிரி நம்ம மட்டும் எந்த வண்டி அழு எங்களுக்கும் அலுப்பு இல்லை.
ம்
அது மாதிரி இது பவர் ஸ்டேரிங் தானே இது. ஆர்னி ஸ்டேரிங் இருந்தால் அலுப்பு வரும், பவர் ஸ்டேரிங் நல்லா தான் இருக்கும் ஓட்டுறதுக்கு. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
அதேமாதிரி இந்த கல்வெட்டு ஓட்டம் மஞ்சள் கலப்பு போட்டு ஓட்டம் பாரு, அதை கொஞ்சம் கலப்பு விட்டால் டயர் சுற்றும் தான்.
ஆமாம்மா.
எந்த வண்டியுமே சுற்றும், இந்த சுராக்ஷன்னு இல்லை, எல்லா வண்டியுமே சுற்றும் அது.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்ப்பா,
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் கார்த்திகேயன், அருதாங்குடி.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வராஜில் seven double four F E பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆ வச்சுக்கோங்க.
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுத்து நாலாவது மாதம் எடுத்தது.
ஓ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆகுதுண்ணா.
ஆ ரெண்டு வருஷம் தான்.
ஓகேண்ணா. எத்தனை ஹவர்ஸ் ஓட்டிருப்பீங்க இது வரைக்கும்?
ரெண்டாயிரத்தி பத்து ஓடிக்குது.
ரெண்டாயிரம் ஹவர்ஸ் மேலே ஓட்டிருக்கீங்க.
என்ன
ஓகே. என்னென்ன வேலைக்கெல்லாம் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறீங்க இந்த டிராக்டர்?
இந்த ஒன்லி சேடைக்கு அதிகமாக பயன்படுத்துவோம், ரொட்டோட்டருக்கு.
ம்
அதை விட்டால் நம்ம இப்போ இது டிப்பருக்கும் பயன்படுத்துவோம். அதை விட்டால் நம்ம க இது கொய்க்காலுக்கும் பயன்படுத்துவோம்.
ம் அதுவும் கலப்பை, ரொட்டவேட்ரு, அதை விட்டா டிப்பரு.
எல்லாத்துக்குமே வண்டி நல்லாயிருக்கும். டிப்பரு
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் மண் வந்து எதை மாதிரி மண்ணுண்ணா உங்கள் ஏரியாலாம்?
எங்கள் ஏரியாவில் வந்து களி களிமண் தான், களிமண் தான், ஃபுல்லாகவே களிமண் தான்.
களிமண் தான் ஃபுல்லாகவே. இப்போ அதை மாதிரி மண்ணுக்கு எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்கண்ணா?
அது மாதிரி அவங்களுக்கு நாங்கள் ஒரு பாஞ்சு பதினாறு தான் வச்சு ஆட்டுவோம்.
பாஞ்சு பதினாறு. இப்போ அவ்வளோ வச்சு ஓட்டும்போது எவ்வளோ மைலேஜ்ண்ணா தரும்?
இது இது நீங்கள் டிப்பருக்கு சொல்கிறீங்களா இதுக்கு சொல் ரொட்டை ஓட்டுருக்கா?
இல்லை ரொட்டவேட்டருக்கு? ரொட்டே ம்
ரொட்டை ஓட்டுக்கு பதினாலு பதிமூணு வச்சு ஓட்டுவோம்.
ம் ஓகேண்ணா. இப்போ அதுக்கு எவ்வளோ லிட்டர் போகும் அவர் ஒரு மணி நேரத்துக்கு?
அதுக்கு நாலு போகும்.
நாலு போகும்.
நாலு
ஓகேண்ணா. ஆனால் முப்பத்தி ஆறு பிளேடுக்கா நாற்பத்தி ரெண்டு பிளேடுண்ணா?
நாற்பத்தி ரெண்டு பிளேடு.
நாற்பத்தி ரெண்டு பிளேடு. ஓகேண்ணா. இப்போ கலப்புன்னு பார்க்கும்போது அஞ்சு கலப்பீங்களா இல்லை ஒன்பது கலப்பீங்களாண்ணா?
அஞ்சு கலப்பை வந்து இது கொக்கி கலப்பை, ரொட்டை ஓட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு.
ம் ஓகேண்ணா. இப்போ கலப்பிக்கு எவ்வளோ மைலேஜ் தருது யாராவது தெரியுங்களா?
கலப்பைக்கு அதான் சொன்னேன், ரொட்டை ஓட்டுக்கு நாலு கொடுக்கும்.
ம்
நம்ம வந்து க கொக்கி கலப்பைக்கு வந்து நாங்கள் ஏக்கரா கணக்கு ஓட்டுவோம்.
ம்
எட்டு லிட்டரு கம்மியில் ரெண்டு சால் ஓட்டுவோம்.
ஒரு ஏக்கருக்கு.
ஆமாம், ஒரு ஏக்கருக்கு எட்டு.
இப்போ அந்த அந்த ஏக்கர் ரெண்டு சால் ஓட்டி பிடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணா?
எங்களுக்கு அவ்வளோ ஒன் ஹவர் ஆகும்.
One hour.
One hour ஆகும்.
சரி ஓகேண்ணா.
ரெண்டு சால் ஓட்டுறமே இல்லை.
சரி ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஆனால் இப்போ இந்த வருஷம் இந்த ஃபீ ஃபீல்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க? இந்த டிராக்டர் ஃபீல்டில்
நான் கிட்டத்தட்டமாக ஒரு பதினெட்டு வருஷமாக இருக்கிறேன்.
பதினெட்டு வருஷமாக இருக்கீங்கண்ணா. ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னென்ன டிராக்டர்லாம் நீங்கள் ஓட்டிருக்கீங்க?
நான் வந்து ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டில் வந்து ஹெச் ஹெச்எம்டி ஓட்டிக்கிறேன். இப்போ ஐம்பத்தொம்பது வாங்கி ஓட்டிக்கிறேன்.
ம்
அறுபத்தஞ்சு எடுத்து புதுசாக எடுத்து ஓட்டிக்கிறேன். அதை விட்டால் மகேந்திரா அதையும் ஓட்டிக்கிறேன்.
ஓகே.
அர்ஜுன் மகேந்திரா அர்ஜுனும் ஓட்டிக்கிறேன்.
ம் ஓகேண்ணா. இப்போ இவ்வளோ வண்டி ஓட்டிருக்கீங்கன்னா இப்போ சூராஜில் இந்த வண்டி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது காரணம்னா யார் சொல்லி எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்க?
இல்லை, இது வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு இது Sonalika வச்சுருந்தோம்.
ம்
அப்போ Sonalika அவன் கம்பெனிக்காரன் வந்து இந்த வண்டி நல்லா மைலேஜ் போகுது, வண்டி இந்த வண்டி எடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போய்ட்டு வெளியே அங்கே கம்பெனியில் போய்ட்டு ரெண்டு மூணு வண்டி ஓட்டி பார்த்தோம். ஓட்டி பார்த்து நல்லா சொல்லிட்டு இந்த வண்டி நாங்கள் எடுத்துன்னு வந்தோம்.
ஓகேண்ணா.
விழுப்புரம் போயிட்டு
ஓகேண்ணா. இப்போ டிப்பர்லாம் யூஸ் பண்ணுறீங்க, டிப்பருக்குலாம் என்னென்ன வேலைக்கு பயன்படுத்துவீங்க?
எம்சேண்டு ஓட்டுவோம், மண் ஓட்டுவோம், இன்னும் வயலுக்கு மண் ஓட்டுவோம், எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணுவோம்.
ம்
கொடி ஏற்றுவோம், வைக்க ஏற்றுவோம், எல்லாமே யூஸ் பண்ணுவோம்.
ஓகே. இப்போ அதிகபட்சமாக எவ்வளோ டன் வரைக்கும் இழுத்துட்டு போயிருக்கீங்க?
அதிகபட்சமாக டிப்பரில் பத்து டன் வரைக்கும் எம்சேண்டு ஏற்றுன்னு போய்க்கிறோம்.
ம் ம் இப்போ இப்போ அவ்வளோலாம் ஏற்றும் போது ஒரு மோடு ஏறும்போது எதனா ஃப்ரண்ட் யாராவது தூக்குதுங்களா இல்லை தூக்காதுங்களா? அந்த வண்டி தூக்காது.
இல்லை ஃப்ரெண்டு தூக்கலை தூக்கலை
ஓகேண்ணா. இப்போ ரோடு ரன்னிங் எவ்வளோ ஸ்பீடு போகும் எதனா பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும்?
இதெல்லாம் ஓட்டிக்கிறேன். பதினெட்டு போவோம், பத்தொம்பது போவோம்.
பதினெட்டு பத்தொம்பது போகும். ஓகேண்ணா. இப்போ ரோடு ரன்னிங்லாம் எவ்வளோ மைலேஜ் வருதுன்னு என்ன செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், அது அது செக் லோடுக்கு ஆ செக் பண்ணிக்கிறோம்.
லோடுக்கு எவ்வளோ வரும்?
இப்போ நாங்கள் சுமார் ஒரு இருபது கிலோமீட்டர் போகிறோம்னு வச்சுக்கோங்க. எம்சென்ட் வாங்க இருபது கிலோமீட்டர் போகிறோம்.
ம்
ஒரு கொஞ்சம் பார்த்தாலும் ஒரு ஆறு லிட்டரு கப்பி இல்லாமல் போய் வரும்.
ஆறு லிட்ரு. ஓகேண்ணா. இது எம்டியில் யாரா செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா அந்த வண்டி?
எம்டியில் செக் பண்ணி பார்க்கணும்.
எம்டியில் செக் பண்ணி பார்த்ததில்ல.
அப்படியே மொத்தமாக தான் எங்களை நாங்கள் செக் பண்ணி பார்த்துக்குறோம்.
ஸோ ஓகேண்ணா. இப்போ தொடர்ந்து இப்போ இந்த வண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் சேடலாக ஓட்டிருப்பீங்கண்ணா.
ஆ ரொம்ப சேடை ஓட்டிக்கிறோம்.
அப்படி ஓட்டும்போது வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
இல்லை இல்லை ஹீட்டு எதுவும் இல்லை, வைப்ரேஷன்லாம் எதுவும் ஏறலை.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் இல்லை. போ நாங்கள் மண்ணு காலைல ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், சாயங்காலம் ஆறு மணிக்கு ஓட்டுவோம்.
ஓகேண்ணா.
நாங்கள் மாதிரி நம்ம மட்டும் எந்த வண்டி அழு எங்களுக்கும் அலுப்பு இல்லை.
ம்
அது மாதிரி இது பவர் ஸ்டேரிங் தானே இது. ஆர்னி ஸ்டேரிங் இருந்தால் அலுப்பு வரும், பவர் ஸ்டேரிங் நல்லா தான் இருக்கும் ஓட்டுறதுக்கு. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகேண்ணா. இப்போ கலப்பெலாம் யூஸ் பண்ணும்போது இழுவை திறன் எந்த அளவுக்கு இது நல்லா இருக்குது? இல்லை கம்மியாக இருக்குங்களா, அதிகமாக இருக்குங்களா, வீல் ஏதாவது சுற்றுதுங்களா? அந்த மாதிரிலாம் கலப்பெலாம் யூஸ் பண்ணும்போது?
அது வந்து ரொட்டை ஓட்டுக்கு வந்து ரொம்ப ஈரமாக இருக்குது பாரு, அந்த இடத்துல கொஞ்சம் களைப்பிட்டா சுற்றும், மீதியெல்லாம் சுத்தமாக.
ம்
ஒரு ஈரம் கரெக்டாக இருந்தாவே எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா.
புரியுங்களா? காய்ச்சல் இருந்தாலும் பரவாயில்ல, ஈரம் ஈரம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி இந்த கல்வெட்டு ஓட்டம் மஞ்சள் கலர் போட்டு வரோம் பாரு, அதை கொஞ்சம் கலப்பு விட்டால் டயர் சுற்றும் தான்.
ஆமாம்மா.
எந்த வண்டியுமே சுற்றும், இந்த சுராக்ஷன்னு இல்லை, எல்லா வண்டியுமே சுற்றும். அது அது பிரச்சனையே கிடையாது.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊரில் அதிகபட்சமாக என்ன டிராக்டர் அதிகமாக இருக்குது?
எங்கள் ஊரில் அதிகமாக தான் இந்த வண்டி தான் அதிகமாக இருக்குது, சுராக்ஸ் தான் அதிகமாக இருக்குது.
சூரஜ் தான் இருக்குது. ஓகேண்ணா. இப்போ எத்தனை வண்டிண்ணா இருக்கணும் உங்கள் ஊரில்? அண்ணா அதிகபட்சம்
எங்கள் ஊரில் எடுத்துக்கினா ஒரு நாலு வண்டி இருக்குது.
நாலு வண்டி இருக்குண்ணா. ஸோ ஓகேண்ணா. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கிங்கண்ணா, ரெண்டு வருஷத்துக்கு மேலே வச்சுருக்கீங்க. மெயின்டெனன்ஸும் பார்க்கும்போது எப்படி நான் எதனா செலவுகள் இது வரைக்கும் வச்சிருக்கீங்களா? ஏன்னா அது எதனா போதுங்களா, இல்லை சர்வீஸ் மட்டும் தான் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை ஆயில் சர்வீஸ் பண்ணுவோம், அதான் வே இது வரைக்கும் அது பண்ணல. டீசல் போடும், ஆயில் சர்வீஸ் பண்ணணும், இதான் பண்ணிக்கிறோம் இது வரைக்கும் நாங்கள்.
ஓகே, மற்றபடி இது வரைக்கும் வேறு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
இது மற்ற வரைக்கும் இது வரைக்கும் ஒரு செலவு கூட இல்லை, இது வரைக்கும் எதுவும் பண்ணதே இல்லை.
ஓகேண்ணா. இப்போ அதே மாதிரி இப்போ நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகணும் இந்த டிராக்டருக்கு?
இது எப்படி இருந்தாலும் நான் மூணு ரூபா நாலு ரூபா ஆயிடுதுங்க.
மூணு ரூபா நாலு ரூபா. ஓகே, அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ம் ஆமாம், கம்மி தான். ஆயில் சர்வீஸ் கம்மி.
ஸோ ஓகேண்ணா. திரும்பவும் நீங்கள் ஒரு ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் அடிப்பீங்க?
ஃபியூச்சரில் எடுக்கணும் இல்லை, இதே வந்து எடுக்கலாம்னு இருக்கிறோம்.
இதே வண்டி தான் அடிப்பீங்க.
இதே வந்து எடுப்போம்.
ஓகேண்ணா. இப்போ இதே வண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ வண்டி ஓட்டிருக்கீங்கன்னா, நிறைய சில வண்டியில் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கும், சில வண்டியில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இருக்கும்.
ஆமாம்,
இப்போ இதில் சென்ட்ரல் இருக்குது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் இருந்தால் நல்லா இருக்குமா, சைடில் தான் நல்லா இருக்குமாண்ணா?
இல்லை சென்டர் தான் நல்லா இருக்குது.
சென்டர் தான் நல்லாயிருக்கும். ஓகேண்ணா.
சைடு செட் ஆகலை.
ம்
சைடில் ஒரு வண்டி அர்ஜுன் ஒன்று வாங்கி வச்சு ஓட்டியிருந்தேன், சைடு செட் ஆக மாட்டேங்குது.
ம் செட் ஆகலை. ஓகே. இப்போ ஸ்டேரிங்ண்ணா?
அது வந்து சைடு செட் ஆகலைன்னா என்ன, கீர் பாக்ஸ் தாங்க மாட்டேங்குது. சைடு சென்டர் கீர் பாக்ஸ் தாங்கும்.
ம் ம் ஓகேண்ணா.
மெயினாக அதான் ஒன்று.
ஸோ ஓகேண்ணா. இப்போ இதே சூராஜில் பார்த்தீங்கன்னா இது வந்து எஃப்இனா, இதிலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்டி இருக்குது, எஃப்இ இருக்குது, எக்ஸ்எம் இருக்குது.
ஆமாம், எஃப்இ எஸ்டி
இதுக்கு இந்த டிராக்டருக்குள்ள வித்தியாசங்கள் என்ன ஏன்னா தெரியுமாண்ணா?
வித்தியாசம் தெரியும்னா இந்த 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 வண்டி சொல்கிறீங்களே இல்லை, இந்த வண்டிக்கு வந்து டீசல் கம்மியாக போகும்.
ம்
நீங்கள் சொன்னீங்களே எஃப்இ சொன்னீங்களே, அது வந்து டீசல் கொஞ்சம் கூடுதலாக போகும்.
ம் ஆமாம். ம்
இழுவை வந்து நல்லாயிருக்கும் அது.
ம்
இதோட அது இழுவு கொஞ்சம் கூடுதலாக போகும். டீசல் அது கூடுதலாக போகும். இது கொஞ்சம் டீசல் கம்மியாக தான் போகும்.
அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா அது லோடுக்கு நல்லாயிருக்கும், இது சேடைக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், சரி சேரெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது. லோடுக்கு கரும்பு லோடுக்கு அருமையாக இருக்கும்.
ம்
புழுதி வந்து ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
புழுதி அருமையாக இருக்கும் அது ஓட்டுறதுக்கு.
ஓகேண்ணா. இப்போது நீங்கள் பேசுகிற இந்த வீடியோ யாருன்னா பார்க்குறாங்கன்னா அவங்க இந்த டிராக்டர் எடுக்க வராங்கன்னு வச்சிங்கன்னா யார் யாரெல்லாம் அந்த டிராக்டர் எடுக்கலாம், எவ்வளோ ஏக்கர் வச்சுருக்க எடுக்கலாம், சொந்த சொந்தமாக ஓட்டுறவங்க எடுக்கலாமா இல்லை வாடகை ஓட்டுற எடுக்கலாமா? உங்களோட ஒப்பீனியன் என்னென்ன சொல்கிறீங்க?
அப்படி வரீங்களா?
ம்
சொந்தமாக ஒரு அஞ்சு ஏக்கர் உள்ளவங்க அதுக்கு மேலே இருக்கும் இந்த வண்டி தாராளமாக எடுக்கலாம், ஓட்டலாம், தப்பு இல்லை. நம்ம இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு இந்த வண்டி நம்ம எதுவுமே நிலமே இல்லாத எடு இல்லாத எடுக்கலாம்னு சொல்கிறீங்க பாரு, அது எடுக்கிறது பற்றி தப்பு இல்லை.
ம்
அவர் நம்ம வண்டி எடுக்கிறவங்க உழைப்பு இருந்தால் தான் இதோட கடனை அடைக்க முடியும்.
ம்
இல்லை நான் ஒரு டியூ போட்டுட்டேன், நான் மண் வண்டிக்கு வந்து விட்டு ஒரு டிரைவரை போட்டு நம்ம ஏன்னா சுற்றினே இருந்தால் இந்த டியூவை அடைக்க முடியாது. வண்டிக்காரன் வந்து கம்பெனி எழுத முடியும். ஒரு ஒரு அஞ்சு ஏக்கர் உள்ளவங்க வண்டி எடுக்கலாம், டியூ கட்டலாம், உழைக்கலாம், சம்பாதிக்கலாம். ஆனால் அவங்களா உழைக்கணும், வண்டி எடுத்தவங்களா உழைக்கணும். டிரைவர் போட்டு உழைச்சி சம்பாதிச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, மீதியும் பண்ண முடியாது இந்த காலகட்டத்துக்கு.
ம் ஓகே. நான் அதை மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா கரும்பு லோடுக்கு மட்டுமே டிராக்டர் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா சேடைக்கு மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எதெல்லாம் லாபம்? சேடை ஓட்டுறது லாபமா இல்லை கரும்பு லோடு ஓட்டுறது லாபமாண்ணா?
அது நீ கரும்பு ஓடுறது வந்து வண்டிக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கம்மி, செலவு கம்மி.
ம் ஓகேண்ணா.
இப்போ கரும்பு ஓட்டினா வருஷத்துக்கு ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணலாம்.
ம்
சேடை ஓட்டினா மாதம் மாதம் ஆயில் சர்வீஸ் பண்ணி ஆகணும். அப்படின்னு பார்த்தா இது கிலோமீட்டர் ஓடுது, அது கிலோமீட்டர் ஓடலை, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவும் இல்லை.
ஓகேண்ணா. இப்போ இந்த வண்டிக்கு சர்வீஸ்ன்னும் போது டைமிங் எவ்வளோண்ணா? முந்நூறுரூவா இரநூத்தம்பதாண்ணா இது?
ஃபஸ்ட்டு வந்து இரநூத்தி ஐம்பது தான் கொடுத்தாங்க, இப்போ முந்நூறுக்குள்ளே பண்ணிடணும். அது
முந்நூறு. இப்போ இதே சூராஜில் பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா புது வெர்ஷன் விட்ருக்காங்கண்ணா. இதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வண்டியாக விட்ருக்காங்க.
பெரிய வண்டி. ஆமாம்,
ஆ அது ஓட்டி பார்த்துருக்கீங்களா? இதுக்கும் அதுக்கு எதனா டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுதுங்களா?
இல்லை இல்லை நான் அதை ஓட்டி பார்க்கல.
ஓகேண்ணா. சரிண்ணா. ஓகேண்ணா. சரி, இவ்வளோ நேரம் எங்ககிட்ட தகவலை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப நன்றிண்ணா.
ஆ, நன்றி.